தன்னானே தன்னானே
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
Rednool Nangai நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagyaashok, Reiki grand master and tarot card reader. வரக்கூடிய தமிழ் வருட பிறப்புக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த டாரட் ரீடிங் வந்து நம்மளோட லைஃப்ல நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து ரொம்ப அழகா துல்லியமாக கொடுக்கும். வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து நம்ம எப்படி ஒரு பிரச்சனைகளை தாண்டி வர்றது, ஒரு பிரச்சனைன்னு வந்தால் அந்த இடத்துல தடங்கி தயங்கி நிற்காம நம்மளோட லைஃப்ல ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு எப்படி போறதுன்ற ஒரு பர்ஃபெக்டான வழிகாட்டுதலாக நமக்கு ஒரு ஆன்சர்ஸை கொடுக்கக்கூடியது தான் டேரட் ரீடிங். ஸோ இப்போ வரக்கூடிய தமிழ் வருட பிறப்புக்கு ஒவ்வொரு ராசிகளுக்கும் உண்டான மெசேஜஸ் வந்து என்ன வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி இந்த மெசேஜ் பார்க்குறவங்க கமெண்ட் செக்ஷனில் 1111 அப்படின்றத டைப் பண்ணுங்க. 1111ன்றது வந்து ஒரு ஏஞ்சல் நம்பர். இந்த ஏஞ்சல் நம்பர் வந்து மீனிங் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, நம்மளோட லைஃப்பில் ஒரு நல்ல ஒரு சேஞ்ச் ஓவர், ஒரு நல்ல மாற்றம், ஒரு புது விஷயங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறது. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய புது விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக ஃபேவர் ஆகிறது, அதில் உங்களோட எஃபர்ட் வந்து ரொம்ப பெட்டராக கொடுக்கறது, ஒரு குவாலிட்டி டைமை கொடுக்கறது, அதில் வந்து நீங்கள் சக்ஸஸ் பார்க்கறது, இது எல்லாமே வந்து 1111 ஏஞ்சல் நம்பர் மீனிங் வந்து சொல்லக்கூடிய மெசேஜ். இதில் பார்த்துட்டு இருக்கவங்க கூட நிறைய பேர் 1111 நீங்கள் எங்கேயாவது பார்க்கலாம், அடிக்கடி பார்க்கலாம். நீங்கள் அடிக்கடி பார்த்தாலும் இதுதான் மெசேஜ். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் இந்த நம்பர் டைப் பண்ணுறப்போ உங்களோட லைஃப்பில் ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படணும், இந்த புது வருடம் வந்து ரொம்ப அருமையான சேஞ்சஸை கொடுக்கணும், ஒரு நியூ ஸ்டார்டில் ஒரு சக்ஸஸ் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மனசில் ஒரு சின்ன வேண்டுதலோடு 1111 டைப் பண்ணுங்க. இப்போ ஒவ்வொரு ராசிகளுக்கும் உண்டான மெசேஜஸ்லாம் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ விருச்சிகம் ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய தமிழ் வருடம் எப்படி இருக்குன்றத நம்ம டேரட் ரீடிங் மூலியமா பார்க்கலாம். விருச்சிகம் ராசி நேயர்கள் எல்லாம் கமெண்ட் செக்ஷனில் 1111 டைப் மறக்காம பண்ணுங்க. அப்படி 1111 வந்து டைப் பண்ணுறப்போ உங்களோட மைண்டில் ஸ்ட்ராங்காக இந்த இயர் வந்து சூப்பரான நல்ல புது மாற்றங்களை கொண்டுட்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க.
ஓகே, viruchigam ராசி நேயர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். இந்த வருஷம் வந்து உங்களுக்கு நல்ல காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் உங்களோட வீட்டில் நடக்கிறது, ஒரு ஹாப்பி மூமெண்ட்ஸ் நடக்கிறது எல்லாம் வந்து இந்த வருஷம் ஸ்டார்ட் ஆகி ஒரு புது வருடம், தமிழ் புது வருடம் ஸ்டார்ட் ஆகி 4 மந்த்ஸுக்கு மேலே உங்களுக்கு ரொம்ப நல்ல ஹாப்பி மூமெண்ட்ஸ்லாம் நடக்கும். ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும். அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ஒரு லவ் அண்ட் பாண்டிங்கோட ரொம்ப பெட்டராக இருக்கும். உங்களோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸோட ரீபாண்டிங் ஆகிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கும். ரொம்ப இவங்க வந்து என்னோட காலேஜ் ஃப்ரெண்ட்ஸு, நாங்கள் வந்து இத்தனை வருஷம் ஆச்சு, இப்போ தான் திருப்பி நாங்கள் மீட் பண்ணுறோம், இப்போ திருப்பி அவங்க ரொம்ப க்ளோஸ் ஆவாங்க. அதுக்குண்டான சான்சஸும் இந்த வருடம் வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ரொட்டீன்குள்ளே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. அந்த ரொட்டீன்லேருந்து ஒரு பிரேக்கே எடுக்க மாட்டீங்க. பட் உங்களுக்கு வந்து உங்களோட மென்டல் ஹெல்த்துக்கு கொஞ்சம் டைம் கொடுத்தே ஆகணும். உங்களோட ரொட்டீன்லேருந்து ஓரளவுக்கு கொஞ்சம் பிரேக் எடுங்க. அது வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக உங்களோட பிஸ்னஸ்லேருந்து ஒரு லீவ் எடுத்துகிட்டு அப்படியே போயிடணும் அந்த மாதிரி எல்லாம் சொல்ல வரல. ஒரு சின்ன பிரேக், ஒரு வீக்கெண்ட் வந்து நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறது, ஒரு 2 நாள் ஒரு சின்ன சின்ன ட்ரிப் போயிட்டு வர்றது, அந்த மாதிரி கொஞ்சம் உங்களோட ஹெல்த் வைஸும் சரி மென்டல் வைஸும் சரி இது ஒரு பெரிய சேஞ்ச் ஓவரை கொடுக்கும். சப்போஸ் உங்களுக்கு அதுக்கெல்லாம் சான்சஸே இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்படிலாம் போகவே முடியாது, உங்களுக்கு லீவே கிடைக்கல, போக வாய்ப்பே கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து வீக்லி ஒன்ஸ் ஆது கோயிலுக்கு போகணும். நீங்கள் கோயிலுக்கு போய் 2 கையும் இப்படி சேர்த்தி வச்சு, நீங்கள் எந்த ரிலீஜியஸ் பேஸ்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் 2 கையும் சேர்த்தி வச்சு நம்ம சாமி கும்பிடுவோம்ல, அந்த பேட்டர்னில் ஒரு 5 நிமிஷம் வந்து கோயிலில் உட்காந்து நீங்கள் கும்பிட்டுட்டு வாங்க. உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் வைக்கிற கேட்குற வரங்கள், உங்களோட விஷஸ் எல்லாம் ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கு உங்களுக்கு ஸ்பிரிச்சுவலோட கைடன்ஸ் தேவைப்படுது, ஸ்பிரிச்சுவல் எனர்ஜிஸ் தேவைப்படுது. நீங்கள் எந்த மதமாக இருக்கலாம், பட் உங்களோட கடவுளை கொஞ்சம் நம்பி நீங்கள் போனீங்கன்னா நல்ல மாற்றங்கள் 100% உங்களுக்கு இருக்கும். சில இடத்துல வந்து உங்ககிட்ட வந்து சொல்லாமலே வந்து சில டிசிஷன்ஸ் வந்து உங்களை சுற்றி இருக்கவங்க எடுப்பாங்க. அது ஃபேமிலியாகவும் இருக்கலாம், இல்லை ஒரு ஃப்ரெண்ட்ஸோட ஒரு விஷயமாவும் இருக்கலாம், இல்லை பார்ட்னர்ஸ் இருக்கீங்க அப்படின்னா, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் இருக்கீங்கன்னா அந்த 2 பார்ட்னர் அவங்க சேர்ந்து முடிவெடுப்பாங்க, உங்களை தனியாக விட்டு முடிவெடுக்கிற மாதிரி இருக்கும். பட் நீங்கள் அப்படி முடிவு எடுத்தாங்கனாலும் உங்களுக்கு வந்து அந்த முடிவு ஃபேவராக தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எதுவுமே வந்து ஃபீல் பண்ணிக்கணும்னு அவசியப்படாது. என்னை விட்டு இந்த மாதிரி முடிவு எடுத்திருக்காங்க, எனக்கு வந்து சொல்லவே இல்லைன்ற. ஏன்னா நீங்கள் இந்த வருஷம்லாம் வந்து ஈகோ கிளாஷஸ் வந்து அங்கங்கே நடக்க ஆரம்பிக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் ரொம்ப அந்த ஈகோஸ்டிக்காக வந்து எங்கேயும் இல்லாமல் கொஞ்சம் குறைச்சிட்டிங்கன்னா உங்களோட லைஃப்பில் ரொம்ப நெக்ஸ்ட் லெவல் மாற்றங்களுக்கு பயங்கர சப்போர்ட்டிவாக இருக்குது. சில விஷயத்த வந்து நீங்கள் விட்டு கம்ப்ளீட்டாக வெளியே வர்ற மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு சின்ன ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், இல்லை வந்து நீங்கள் ஒரு வேலை செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா ஒரு கம்ப்ளீட் சேஞ்ச் ஓவர் பண்ணக்கூடியதுக்கான சான்சஸ் இந்த வருடம் வந்து வரும். உங்களோட ஒர்க் எஃபர்ட் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும், ஃபாஸ்ட்டாக இருக்கும்.
நீங்கள் வந்து ஒரு எதையும் யோசிக்காமல் டப்பு டப்புன்னு செய்யறதுக்கு உண்டான இது இருக்குது. சம்டைம்ஸ் வந்து நம்ம ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிறப்போ கொஞ்சம் நிதானமாகவும் போகணும்ல. ஸோ அந்த நிதானம், அந்த பிளான்ஸ் அண்ட் ஐடியாஸை வந்து இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அண்ட் காரு, பைக்கு டிரைவ் பண்ணுறீங்க, நீங்கள் செல்ஃப் டிரைவிங் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து ரொம்ப எப்போவுமே வந்து ஒரு சேஃப் டிரைவிங் பண்ணுங்கள். நைட் டைம் டிரைவிங்கை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுவே உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. மித்தபடி உங்களுக்கு வந்து Protection வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த Protection வந்து ஆஞ்சநேயரோட Protection சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து ஆஞ்சநேயர் வழிபாடெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு எப்பெல்லாம் போகிறீங்களோ கோயிலில் வந்து ஒரு மீன்ஸ் அந்த எனர்ஜி நம்ம கூட இருக்கணும். அதுக்காக வந்து எது வேணாலும் நீங்கள் பண்ணலாம். இந்த ஒரு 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 சின்ன ஒரு டிப் தான் அது. நீங்கள் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறப்ப நீங்கள் கோயிலில் வந்து கயிறெல்லாம் வைப்பாங்க. அந்த மாதிரி கோயில் கயிறை வந்து நீங்கள் வாங்கி அங்கே ஆஞ்சநேயர் பாதத்தில் வச்சு நீங்கள் உங்களோட கையில் கட்டிக்கோங்க. ஸோ அந்த Protection வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும். எந்த இடத்துலையும் வந்து ஒரு பிரச்சனைகள் வந்ததுன்னா கூட அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய எனர்ஜி உங்களுக்கு சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து வேர்ல்டு ட்ரிப்பெல்லாம் வந்து போகணும்னு பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் வந்து உங்களுக்கு அதுக்குண்டான சான்சஸ் அமையும். இல்லை வெளிநாட்டிலேருந்து புது ஃப்ரெண்ட்ஷிப் வந்து உங்களுக்கு உருவாகும். அவங்க வந்து உங்களை இன்வைட் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து நீங்கள் வெளிநாடு போகணும் அப்படின்ற ஒரு பிளான் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து வேற வெளியூர் போய் வேலை செய்யறதுக்கு உண்டான சான்சஸ் வந்து உங்களுக்கு அமையும். அதை வந்து நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணியும் பண்ணுவீங்க. இப்போ டாக்டர் படிப்புக்கெல்லாம் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. இதே வந்து ஆர்டிஸ்ட் ஒர்க்கு, டிராயிங்கு இது ரிலேட்டடாக வந்து அவங்க படிக்கிறாங்க, இல்லை அது ரிலேட்டடான ஒர்க்கில் இருக்காங்க அப்படின்னாலும் கிராஃப்ட் ஒர்க்கெல்லாம் பண்ணுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி பொக்கே ஷாப்ஸு இதெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. ரொம்ப அச்சீவ் பண்ணக்கூடிய டைம் பீரியடாக இந்த வருடம் உங்களுக்கு இருக்கும். ஓகே, இதுதான் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வருடத்துக்கு உண்டான பலன்கள். Thank you.
தன்னானே தன்னானே.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. பயம் எதற்கு?